சில வேளையில நானே கொஞ்சம் யோசிப்பேன். நான் இந்த கல்யாணங்களுக்கு வந்து நம்ம ஊர்ல இப்ப நம்ம சர்ச்சில் வந்து ஆணும் பெண்ணும் வந்து மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஒரே ஒயிட்ல தான் போட வைக்கிறோம். ஆனா வெளிநாடுகள்ல வந்து ஆண்கள் வந்து கருப்புல இருப்பாங்க அல்லது டார்க் சூட் போட்டிருப்பாங்க. இந்த பெண்கள் எல்லா வேலையிலையும் இந்த கிறிஸ்தவ கல்யாணங்கள்ல ஒரு WHITE DRESS போட்டிருப்பாங்க. நான் யோசிப்பேன், எதுக்கு இவங்களுக்கு ஒயிட் போடுறாங்க? அவ்வளோ கரை தெரி இல்லாதவங்களா இவங்க? நீங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வெயில போட்டு அவங்கள பூ மாதிரி கொண்டுறதை பார்க்கும்போது அப்பா இந்த பூனையும் பால் குடிக்குமான்ற மாதிரி வருவாங்க. ஆனா இந்த அம்மா ஒரு பேக்கேஜோட தான் கிளம்பி வர்றாங்க. என்ன பேக்கேஜ்ன்னு கேட்டா கரை, நான் சொல்ல சகோதரிகள் என் மேல கோவப்படாதீங்க. கரை திரை பிழை எல்லாத்தையும் கேரி பண்ணிட்டு வர்றாங்க. அங்க பாத்தீங்கன்னா நடந்து வர்ற நடைய பார்த்தீங்கன்னா அப்பா தூசி கூட எழும்பாது அந்த இடத்த விட்டு. அவங்க மிதிச்சா எறும்பு கூட சாகாது. அந்த மாதிரி தான் அப்படியே பவ்யமா வருவாங்க. அவங்ககிட்ட வாக்கு மூலம் கேட்டீங்கன்னா மைக்ல சவுண்டே கேட்காது. அம்மா கொஞ்சம் சத்தமா சொல்லுமா அப்படின்னு சொல்லணும். அப்படியே குரல் எல்லாம் அப்படியே லோவர் டெசிபல்ல அப்படியே சாந்த சொரூபியா அவங்க நிக்கிறதும் திரும்புறதும் சிரிக்கிறதும் பார்த்தீங்கன்னா பா இந்த புருஷன் ரொம்ப கொடுத்து வச்சவர்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு வரும் பாருங்க, அவர் தான் கவுன் போட்ட மாதிரி வருவார். புரியுதுங்களா உங்களுக்கு சொல்றது? கல்யாண அன்னைக்கோட அந்த அம்மாவுடைய ஆட்டம்லாம் அன்னையோட முடிஞ்சிடும். அந்த அம்மாட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, பாருங்க அன்னைக்கு ஒரு நாள் தான் வெயில் போட்டேன், இனிமேல் வெயில் போட்டு பேசாம இருக்கணும் ஒரு இடமா அப்படின்னு அந்த அம்மா ஒரு பேக்கேஜ் விடுவாங்க. அவங்களுக்கே ஆச்சரியம் பண்ணாம இந்த கோவம் வருதே, இந்த பூனை மாதிரி இருந்தா அமைதியா இருந்தா அந்த மாதிரி சிரிச்சா எங்க போச்சு இதெல்லாம், இந்த மாதிரி எரிஞ்சு வழியிறாளே, நான் சிரிப்பை பார்த்து மயங்கிட்டேன், இப்படி ஒரே புன்முறுவலா இருந்தா. நான் பைபிள் ஸ்டடியில் 2 வசனம் காமிச்சேன். உன் கண்ணினாலே என்னை கவர்ந்தாய், உன் கண் இமைகளினாலே என்னை கவர்ந்தாய். இதான் நிறைய புருஷருடைய நிலைமை. அப்படியே பார்த்தா பிரதர், இந்த கண் பார்வையில் அப்படியே இழுத்துட்டா, சுண்டி இழுத்தா பிரதர், மாட்டிட்டீங்களா? இதுக்கப்புறமா தான் இருக்கு உங்களுக்கு. என்ன, இதுக்கப்புறமா தான் சமையல் இருக்கு. வருகிறது எப்படி வர்றான்னா கரை திரை பிழை. இயேசுவுக்கு மனைவியா வர்றவளே அப்படிதான் வர்றா. அதனால நீங்க யாரும் தூதர் மாதிரி இறங்கி வரணும்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் நடக்காத கதை. கல்யாணம் பண்ணவங்க நான் சொல்லாமலே புரிஞ்சிருக்கோம். கல்யாணம் பண்ண போறவங்களும் இந்த கற்பனை உலகத்துல தயவுசெய்து வாழ்ந்துடாதீங்க. இங்கிலீஷ்ல வந்து இந்த பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒருதலை பட்சமா அவங்களுக்கு சில பேர்கள்லாம் வீக்கர் செக்ஸ்ன்னுவாங்க. அவங்கள வந்து அவங்க ரொம்ப பலவீன பாண்டம், பாண்டம் பலவீனமானதுதான், உள்ள இருக்கிற சரக்கு பயங்கரமானது. புரியுதுங்களா? கிண்டுனீங்க அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அநேக கரைகள், திரைகள், பிழைகளோட தான் அவங்க வர்றாங்க. இயேசுவுக்கே அப்படிதான் வர்றாங்க. ஆனா அவர் என்ன பண்ணுகிறார்? இந்த கரை திரை பிழைகள் என்ன பண்றாராம்? வாசிக்கிறாங்க பாருங்க. முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால், 26ஆம் வசனம், திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி இந்த கரை திரை பிழை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதும் மகிமையுமான சபையாக தமக்கு முன்பாக என்ன பண்ணிட்டாரு? நிறுத்தி கொள்வதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆரம்பத்துல புருஷன்மார் ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க, எனக்கு தெரியும். இப்ப பாருங்க, ஒண்ணு வேலை இருக்கீங்க. என்னன்னா, நிறைய கணவன்மார் தெரியாம ஒரு வார்த்தையை சொல்றாங்க. என்ன தெரியுமா? உங்க அப்பா எல்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாரா? நான் சொல்லி கொடுத்து வளர்க்கலையா உன்னை? இதை கூட கத்துக்கிடாம நீ கல்யாணம் பண்ணியா? இப்படிலாம் நம்ம தெரியாம கேள்வி கேட்டிருக்கோம் பாருங்க. இன்னையோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாபஸ் வாங்கிருங்க. ஏன்னா அவங்க வரும்போது கரையோட திரையோட பிழையோட தான் வருவாங்க. ஆனா ஒரு கணவனுடைய வேலை என்னன்னா, தண்ணீர் முழுக்கினால் அவளை சுத்திகரித்து அவளை பரிசுத்தப்படுத்தி மகிமையுள்ள ஒரு சபையாக தனக்கு முன்பாக அவன் தான் நிறுத்தி கொள்றான். ஒரு மனைவியை உருவாக்குகிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா ஒரு கணவனுக்கு இருக்கு. எப்படின்னு சொன்னா, நீங்க வீடுகளில் கூட பாருங்க, நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளை வந்து சுத்திகரிக்கிறது, குளிப்பாட்டுறது நிறைய வீடுகள். வெளியே தான் நீங்க சும்மா ஜம்முன்னு பேண்ட் மாட்டெல்லாம் வெளியே வெளியே வர்றது. வீட்டுக்கு போனா சுத்திகரிக்கிற வேலை அநேகர் யார் தான் இருக்கும்? அப்பா தான் குளிப்பாட்டுவாரு, எல்லாம் உங்களை சுத்திகரிப்பாரு, எல்லாம் பார்த்துக்கிடுவாரு. அந்த பிள்ளைகளும் அப்பாட்ட தான் அடங்கும். அவர் இழுத்துட்டு போனால் தான் பாத்ரூம் போவோம். அவர் தான் குளிப்பாட்டி அந்த பிள்ளைகளை சீராட்டி வச்சிருப்பாரு. அவர் தான் சுத்திகரிப்பார். இல்லை, நகம் வெட்டுறதுலேருந்து அவர் தான், காதை க்ளீன் பண்ணுறது அவர் தான், எல்லாம் அவர் தான் பண்ணுவார். சுத்திகரிக்கிற வேலை அவர் தான் செய்வார். அதே போல தான் ஒரு கணவன் என்ன செய்யணும், ஒரு தகப்பனை போல தாம் பிள்ளை என்ன பண்ணணும்னா சுத்திகரிக்கிறது போல தாம் மனைவியை வந்து சுத்திகரிக்கணும். சில வேளை மனைவிமார் சில எரிச்சல், கோபம், யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, பதில் பேச தெரியாது, படபடபடன்னு பேசிட்டு வந்துடுவாங்க. நீங்களும் படபடன்னு புரியக்கூடாது. தனியாக கூட்டு வந்து, ஏம்மா ஏன் இப்படி பேசுகிற, எங்கள் அம்மா தான் ஏதோ சொல்கிறாங்கன்னா நீமா திருப்பி திருப்பி பேசுறது, இங்க வா, இங்கே தனியாக வா அப்படின்னு உட்கார வச்சு என்ன பண்ணணும், புத்திமதி சொல்லணும். நீங்கள் தலை மேலே கை வச்சுட்டு ஐயோ ஆண்டவா கிடைச்சதே ஒன்று ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு உட்காரக்கூடாது. அவங்கள உட்கார வச்சு to work with them, teach them, train them. அவங்களுக்கு பொறுமை, அவங்களுக்கு விளக்கங்கள் தனியாக உட்காந்து கொடுத்து அவர்களை வந்து சாந்தமாக ஒரு தகப்பன் எப்படி தாம் பிள்ளையை நடத்துவானோ அதை போல நடத்தணும்.
சில வேளையில பாருங்க, பிள்ளைகள் ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட ஒரு தகப்பன் வந்து பப்ளிக்ல வந்து அந்த பிள்ளைய வந்து அவமானப்படுத்த மாட்டான். நீ வீட்டுக்கு வா, நான் உன்னை பார்க்குறேன், வீட்டுக்கு போ, நான் அவங்க வந்து பேசுகிறேன். இங்கே 10 பேருக்கு முன்னாடி உன்னை அவமானப்படுத்த, நாளைக்கு நீ ஒரு புருஷனா நிற்க போற, உன்னை எல்லாருக்கும் முன்னாடி அடிக்க மாட்டேன், நீ உள்ள போ, வீட்டுக்கு போ, நான் வர்றேன், தனியாக வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன், உன்னை தண்டிக்கிறேன், இதெல்லாம் தனியாக தான் வச்சு ட்ரீட் பண்ணுவார். அவங்கள சீர்படுத்தலாம் தனியாக வச்சு பண்ணுவார். அதே போல தான் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை வந்து ஒரு பெர்ஃபெக்ட் கேர்ளாக, பெர்ஃபெக்ட் ஒய்ஃபாக பார்க்கவே கூடாது. They are not perfect. அவர்களுக்குள்ள எத்தனையோ பலவீனங்கள், அவர்களுக்குள்ள எத்தனையோ விழுகைகள், அவர்களுக்குள்ள எத்தனையோ தவறுகள், சில புத்தி இனங்கள் இருக்க தான் செய்யும், இருக்க தான் செய்யும். ஒரு தகப்பனாக நீங்க என்ன பண்ணணும்னா, சொல்ல வேண்டிய புத்திமதிகளை ஏற்ற நேரத்திலே தகுந்த விதமாய் சொல்லி நாம் சொல்லி கொடுக்க வேண்டியது அவசியம். சில பெண்களுக்கு வந்து வீடுகளில் அவங்க கல்யாணம் பண்ற வரைக்கும் அவங்களுக்கு சில பேருக்கு பணத்தை எப்படி கையாளணும்னு தெரியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரே தாம் தூம் தர்மகர்த்தாவா இருப்பாங்க, அப்படியே எக்ஸ்ட்ரீம்ல அடுத்தது இருப்பாங்க, 10 பைசா அவங்க கையில இருந்து வாங்க முடியாது. அப்படியே எல்லாத்தையும் சேகரிச்சு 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 இந்த மழை காலத்துக்காக சேகரிக்கிற இந்த எறும்பை போல அவங்ககிட்ட இருந்து 10 பைசா வாங்கிட முடியாது. எல்லாத்தையும் அப்படியே சேகரிச்சு சேகரிச்சு அதுவே வாழ்க்கையின் லட்சியமா வச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருப்பாங்க. ஒரு கணவன் தான் எப்படி பணத்தை கையாளணும்னு சொல்லிக் கொடுக்கணும், புத்திமதி சொல்லணும், சில வேளை பேசுறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பதில் சொல்றதுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சுபாவங்களை வெளிப்படுத்துறது சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு காரியத்தையும் அவர்கள் ஒவ்வொன்றாக செய்து பொறுமையோடு அவர்களை சுத்திகரித்து அவர்களுக்கு முன்பாக அவர்களை நிறுத்தி கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.